Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி செட்டிநாட்டு சுவையில் நம்ம மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது நம்ம வெங்காயம், பூண்டு, தேங்காய்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாவே இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மீனை நல்லா கழுவி எடுத்து சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு பூண்டு வந்து ஒரு 6 பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம முதல்ல மசாலாவை வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு நம்ம கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு அதை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல வெங்காயம் பூண்டு நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறமா மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் போட்டு நம்ம அதுக்கப்புறம் வறுத்துக்க போகிறோம். இந்த குழம்புக்கு தேவையான புளி ஒரு சின்ன எலும்பிச்சை அளவு சைஸில் நான் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்க போகிறேன். இப்போது வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெந்தயம், சீரகம், மிளகு, சோம்பு இது எல்லாத்தையுமே நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பொன் வறுவலாக வர்ற வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் போட்டு தாளிக்கும் போது வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட நான் கருவேப்பிலை, தக்காளி ஒரு நல்ல பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாய் நான் ஒரு 3 மட்டும் எடுத்து வதக்கி விட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கணும், அதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து அதோடு சேர்த்துக்க போகிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அது கூட நான் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கிறேன். அதையும் போட்டு இதோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்ருங்க.
நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், நல்லா நிறையாவே எடுத்திருக்கேன். குழம்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க மல்லித்தூள். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க, கருகிரும் மிளகாத்தூள் மல்லித்தூள். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா சுருள சுருள வேக வச்சுட்டேன். இப்போ அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு நல்லா கெட்டியாக புளி தண்ணி அதை நான் சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுத்து அந்த புளி கரைச்ச தண்ணியில் மீதி புளியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதையும் கரைச்சி நான் இப்போ அதையும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காய், நீங்கள் குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தாப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் சும்மா கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன் தேங்காய். தேங்காய் ஊற்றணுன்னு அவசியம் கிடையாது. நான் வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அது கூட மிக்சி கழுவுன தண்ணி, குழம்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி விட வேண்டாம், குழம்பு அப்புறம் நீத்து போனாப்பில் இருக்கும். நல்லா ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு கொதி வரட்டும். உப்பு நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் மிளகா வாசம் எல்லாம் போய் பச்சை வாசனைலாம் போய் நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துட்டோம். ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மீன் வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்ல ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வேகும். அதிகமாக கரண்டி போட்டு கிளறாமல் இந்த மாதிரி சுற்றி நம்ம கிண்டி விட்டோன்னா நல்லா எல்லா பக்கமும் வெந்து வந்துடும். மீன் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்து கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம நல்லெண்ணெய் விட்டு நம்ம இறக்கிடலாம் குழம்ப. அடுப்பை வந்து நீங்கள் சிம்லேயே வச்சு நல்லெண்ணெய் விட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.